இன்றைக்கி காலையிலேயே எந்திரிச்சிட்டு சரி வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா மேகமூட்டமாக இருட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே அஞ்சு மணிக்கே சூரியன் வந்துருமே, இன்றைக்கி எங்கே ஆளை காணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே சரி பெருக்கி தொளிச்சிடலாம் அப்படின்னு பெருக்கி தொளிச்சிட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். தண்ணி ஊற்றிட்டு கோலம் போடலான்னு கோலமும் போட்டாச்சு. கோலம் போட்டதுக்கப்புறம் அப்படியே அந்த வாசலை பார்த்தா அப்படி ஒரு அழகாக, அது என்னமோ எனக்கு தான் அந்த மாதிரி ஆசை வருமான்னு தெரியல. எனக்கு என்னமோ கோலம் போட்டுட்டு அந்த வாசலை நானே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னோடி பார்ப்பேன். பார்த்துட்டு நானே ரசிச்சுக்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் சரின்னு பார்த்தா மழை வந்துருச்சு. மழை வந்து கோலத்தையும் அழிச்சு விட்டுட்டு சரி என்னடா இது மழை வருதே அப்படின்னு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்கக்கிட்ட சரி ப்ரெட் ஆம்லேட் போட்டு கேட்போம் அப்படின்னு கேட்டால் ப்ரெட் ஆம்லேட்டுக்கு ஒன்றுமே இல்லை, மைனஸ் புதினா சட்னி எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா ஏதாவது சூடாக சாப்பிடணும் போல் இருக்குது செஞ்சு தாங்க அப்படின்னேன். சரி அப்படின்ட்டு அவங்களும் செஞ்சு தந்தாங்க. டீ போடலான்னு பார்த்தா வெறும் பாலை வச்சே இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பால் தான் குடித்தாங்க காலையில். காலையிலேயே எனக்கு முட்டை வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் செஞ்சு தந்தாங்க. நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். அவங்க வெறும் பாலை குடிச்சிட்டு அப்புறம் சுண்டலை வச்சு வச்சுருந்தேன், அதுதான் சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க கடைக்கு. மழை வருதே கொஞ்சம் லேட்டாக போவாங்க அப்படின்னு பார்த்தா ஆள் இப்போவே கடைக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க. சரி கடைக்கு கிளம்புங்கன்னு நான் எனக்கு சுட்டு தந்ததை நான் வாங்கி க வாங்கிக்கிட்டேன். அது என்னமோ நம்ம எத்தனை தான் செஞ்சு சாப்பிட்டாலும் அவங்க கையால் ஏதாவது ஒன்று செஞ்சு தந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு மழையிலையும் ஆள் ரெயின் கோட் போட்டு நான் கிளம்புறேன்னு கிளம்பியாச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய். இனி நாளைக்கு பார்ப்போம்.